கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். தேவஜனமே, கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு சென்றால்தான் குடும்பத்தை கௌரவமாக நடத்த முடியும் என்ற நிலை நம் நாட்டில் உருவாகிவிட்டது. இதனால் அதிகம் பாதிக்கப்படுகிறவர்கள் பிள்ளைகள் தான். சிறு வயதில் பெற்றோரால் புறக்கணிக்கப்படும் குழந்தைகள் பிற்காலத்தில் பெற்றோரை புறக்கணித்து விடுகின்றன. குழந்தைகள் முன் சண்டை போட்டுக் கொள்ளும் கணவன் மனைவியின் முன் மாதிரியை பின்பற்றும் பிள்ளைகள் பிற்காலத்தில் பெற்றோரை மதிப்பதில்லை, சண்டைக்காரராகிறார்கள். கணவனுக்கு அடங்கி நடக்காத மனைவிக்கு பிள்ளைகள் அடங்கி நடப்பதில்லை. பெற்றோரே, எவ்வளவுதான் உங்களுக்கு வேலை பளு இருந்தாலும் அவசரங்கள் இருந்தாலும் குழந்தைகளோடு கொஞ்சி மகிழ நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இயேசு உயிரோடு இருந்த காலத்தில் தங்களுடைய பிள்ளைகளை தாய்மார்கள் இயேசு வண்டை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். தேவ ஜனமே, நீங்களும் பிள்ளைகளை இயேசு வண்டை வழி நடத்துங்கள். வசனத்தை சொல்லி தாருங்கள். ஆலயத்திற்கு அழைத்து கொண்டு போங்கள். ஏனென்றால் இன்றைக்கு அநேக பிள்ளைகள் சீரழிந்து கொண்டிருப்பதற்கு மிகவும் முக்கியமான காரணம் பெற்றோர் என்பதை அறியாதிருக்கிறார்கள். இன்றைக்கு முதியோர் இல்லங்கள் பெருகி கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம் பெற்றோர்கள் என்பதை அநேக நேரத்தில் பெற்றோர் உணர்வதே இல்லை. தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால் அந்த பிள்ளைக்காக எவ்வளவு உத்தரவாதம் எடுக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். தினமும் எழுந்து உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீர்களா? அவர்களுக்கு முன்பாக ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறீர்களா? முன்மாதிரியாய் நடக்கிறீர்களா? எல்லாவற்றுக்கும் மேலாக பிள்ளைகளோடு அமர்ந்து பேசி இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு பிள்ளையை நல்ல பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக, பிள்ளைக்கு அதை வாங்கி கொடுக்க வேண்டும், பிள்ளை கேட்டால் எதுவும் இல்லை என்று சொல்லக்கூடாது என்பதற்காக அநேக உழைப்புகளை போடுகிறீர்கள். அது நல்லதுதான். ஆனால் பிள்ளையினுடைய எதிர்காலத்தை மறந்துவிட்டு அதற்கு வேண்டியதை கொடுப்பது நல்லதா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, பிள்ளைகள் நல்லவர்கள் ஆவதும் கெட்டவர்கள் ஆவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று ஒரு பாடல் இருக்கிறது. இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் உங்கள் பிள்ளைக்காக ஜெபியுங்கள். திருமணமாகாதவர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுக்கு பிள்ளையை கொடுக்கும் போது எப்படி வளர்க்க வேண்டும் என்ற ஞானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவ ஜனமே, என்னுடைய தாய் இன்றைக்கு வரைக்கும் காலையில் எழுந்தவுடன் ஜெபிப்பார்கள். நாங்கள் என் தாய்க்கு மூன்று பிள்ளைகள். எங்கள் மூன்று பேர் மேலும் கை வைத்து ஜெபிப்பார்கள். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் இவர்களை பாதுகாத்துக் கொள்ளும், தீமை அணுகக்கூடாது என்று ஜெபிப்பார்கள். அந்த ஜெபம் தான் இன்றைக்கு வரைக்கும் எங்களை தாங்கி நடத்துகிறது. அந்த ஜெபம் தான் இன்றைக்கு எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறது. எங்களுக்கு முன்பாக அவர்கள் செய்த அநேக தியாகம், அநேக காரியங்கள் இருந்தாலும் அவற்றின் மத்தியில் அவர்கள் ஜெபித்த ஜெபங்கள், அவர்கள் வேத வாசிக்கும் போது இருக்கும் அந்த ஆர்வம், அது எல்லாம் எங்களை ஆண்டவருக்குள்ளாய் வளர்க்க வைத்தது. எப்படி தெரியுமா? உங்களுடைய வீடுகளில் மின்சாரம் கூட இல்லாத நேரம், அப்பொழுதெல்லாம் பக்கத்து வீட்டு வெளிச்சத்தில் உட்கார்ந்து என் தாய் வேதத்தை வாசிப்பார்கள். அப்பொழுது அது எங்களுக்கு பெரிதாய் தெரியவில்லை. ஆனால் வளர வளர அந்த வெளிச்சத்தில் இவர்கள் உட்கார்ந்து படிக்கும் அளவிற்கு அதில் என்ன இருக்கிறது என்று யோசிக்க வைத்தது. இன்றைக்கு நாங்கள் படித்து இவ்வளவாய் வளர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் என் தாய்தான். தேவ ஜனமே, இப்படி உங்கள் பிள்ளைகளும் ஆண்டவரை குறித்து உங்களை குறித்து சாட்சி சொல்ல வேண்டுமானால் இந்த நாட்களில் பிள்ளையை வளர்க்க வேண்டிய விதத்தில் வளருங்கள். நன்மை செய்தால் அவர்களை பாராட்டுங்கள், தீமை செய்தால் கடிந்து கொள்ளுங்கள். ஆனால் எப்பொழுதும் அவன் தீமைதான் செய்வான் என்று நீங்களே முடிவு செய்யாதிருங்கள். மாறாக ஜெபத்தில் எல்லாவற்றையும் வைத்து விடுங்கள், அவர் பார்த்துக் கொள்வார். தேவ ஜனமே, உங்களை நம்பி ஆண்டவர் கொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உத்தரவாதம் நீங்க தான். ஆகவே அதை எப்படி வளர்க்க வேண்டுமோ அப்படி ஜாக்கிரதையாய் வளருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.